இந்த கிறிஸ்மஸ்க்கு ஐம்பொன் தாலி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஆஃபரான ரேட்டுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஆஃபரை நழுவ விடாதீங்க. யார் யாரெல்லாம் வந்து தாலி கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, இல்லை தாலி உருக்கல் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, இல்லை முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், சரடு செயின் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மூன்று நாட்கள், அதாவது உங்களுக்கு இன்னைக்கு, நாளைக்கு, அதே மாதிரி நாளன்னைக்கு உங்களுக்கு அந்த கிறிஸ்மஸ் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டோர் டெலிவரி அவைலபிள் இருக்குது. ஆமாங்க, உண்மையிலே ஃப்ரீ டோர் டெலிவரி. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஆன்லைன்லேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்லேயே கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது பாருங்கள், அவங்கக்கிட்ட கூட காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லையா உங்களுக்கு வெப்சைட்டுக்கெலாம் எனக்கு போக தெரியாதுப்பா, பட் எனக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கணும், எப்படி வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு நம்பருக்கு எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நினைவிருக்கட்டும், டைமிங் காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் நம்ம கடை ஸ்டாஃப் எல்லாமே வந்து வேலை பார்த்துட்ருப்பாங்க. அந்த டைமில் மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லைப்பா எனக்கு பத்து டு அஞ்சு டைம் வந்து செட் ஆகாது, நான் ஆறு மணி ஏழு மணி ஆகும் ஆஃபீஸ் விட்டு வர்றதுக்கே, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாதவங்களுக்கு தான் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்து நம்மளோட கடை ஸ்டாஃப் கிட்ட புக் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு வெப்சைட்டில் வாங்க தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மூன்று நாட்கள் வாங்குறவங்களுக்கு டோர் டெலிவரி இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். டோர் டெலிவரி மட்டும் கிடையாதுங்க, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே விற்ற ப்ரைஸை விட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஏன்னா நம்ம நியூ இயர் வந்துட்டுருக்கு இல்லைங்களா, நியூ இயர் வந்துட்டுருக்கு, கிறிஸ்மஸ் வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம கடையை பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே நிறைய பேருக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு சூப்பர் குவாலிட்டி நகைகள் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே பியோர் ஐம்பொன். உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். Minimum six month to one year வரைக்கும் நல்லா ரெகுலராக நீங்கள் போட்டு அடிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல கலெக்ஷன்ஸ். யாருக்கு தேவைப்படுது, என்ன பொருள் தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த செயின் மட்டும் எனக்கு வேணும்ப்பா, இது மட்டும் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் சரடு செயின் மட்டும் கூட தனியாக வாங்கிக்கலாம். இல்லை நான் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தாலிலாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் சாமிக்கு, அந்த மாதிரி வாங்கலாமான்னா நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாங்க. இல்லை சேஃப்டி பர்பஸ்க்காக நம்மளே நிறைய பேர் என்னென்னா இப்போ சேஃப்டியாக நம்ம வெளியில் போட்டு போக முடியாது தங்கம்லாம். ஸோ உள்ளே போட்டுட்டு வெளியில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்காக யூஸ் பண்ணுறவங்க அதிக அளவில் வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாங்க. பொதுவாகவே தாலி சரடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு பவுனாவது மினிமம் எல்லாருமே வந்து வேர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா செயின் ஒரு மூணு பவுன், அதே மாதிரி உருக்கள் எல்லாமே ஒரு ரெண்டு பவுன் சேர்த்து அஞ்சு பவுன். இல்லை ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுன் சரடே போட்டிருப்பாங்க, உள்ளே இருக்கிற உருக்கள் எல்லாமே சேர்த்து பத்து பவுன் கிட்ட வந்துடும் அவங்களுக்கு. அப்போ அந்த பத்து பவுன் இழந்தோன்னா நம்மளால் திருப்பி எடுக்கவே முடியாது. அதனால் அதெல்லாம் உள்ளே போட்டுட்டு நம்ம அழகாக பின்னெல்லாம் குத்திட்டு வெளியில் போகும்போது மட்டும் நம்ம உயிர் பயம், அதாவது நகையை விடுங்க, இந்த காலத்தில் வெளியில் போட்டே போக முடிய மாட்டேங்குது. கோல்டெல்லாம் எங்கேருந்து யார் வந்து கையை வச்சு எடுத்துகிட்டு போவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ சேஃப்டிக்காக அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் வந்து அதி அற்புதமான ஒரு பொருள். எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை விற்கிறதுல அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய வகையில் உதவி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அந்த சந்தோஷம் எங்களுக்கு எப்போவுமே நிலச்சிருக்குங்க. இதை விற்க விற்க எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மோட்டிவேட் ஆகிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க எங்ககிட்ட. எனக்கு இந்த வகையில் உதவுச்சு, எனக்கு இந்த மாதிரி உதவுச்சுமான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிறைய பெண் பிள்ளைகளை வந்து பெற்ற பெற்றோர்களுக்கு வந்து இதெல்லாம் போய் சேருது அப்படிங்கிற பட்சத்தில் எங்களோட இந்த வேலையாகப்பட்டது இன்னுமே எங்களுக்கு மோட்டிவேட்டாக தான் இருக்குது. ஸோ இன்னுமே வந்து நல்லா பண்ணி தரணும், இன்னும் நல்லா வந்து ஒரு நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அந்த எண்ணம் எங்களுக்கு வளர்ந்துட்டே தாங்க வருது. இதை நாங்கள் பிஸ்னஸாக பண்ணலை, ஒரு சேவை அடிப்படையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இதெல்லாம் என்னடா இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு கிடைக்குதே, இதெல்லாம் வந்து நல்லா இருக்குமா, கொஞ்ச நாள்லேயே ஒரு வேளை வீணாயிடுமோ அப்படின்ற எண்ணமே வேண்டாம். இது வந்து நாங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கேரண்டியான ப்ராடக்ட்ஸ். இப்போ நம்மளோட ரெகுலர் ரிப்பீட் கஸ்டமர்ஸ் தான் நமக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பொதுவாகவே வாங்கின கஸ்டமர் பார்த்தீங்கன்னா six month to one year சொல்கிறோம்ல, ஆறு மாதம் கழிச்சு தாங்க அவங்க திரும்பி ரீசெட் பண்ணுறதுக்காக இன்னொரு செட்டை வாங்குவாங்க. அப்போ ரிப்பீட் கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்திலே குவாலிட்டி எப்படி இருக்குதுன்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸு எங்கேயுமே கொடுக்க முடியாத அளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸும் இருக்கும். அதனால் வந்து தாராளமாக நீங்கள் ஒரு ஒரு சின்ன பர்சன்டேஜ் கூட சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் தாராளமாக நேரில் வரணும். இப்போ ஆன்லைனில் வந்து நிறைய பேர் ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்கப்பா, எனக்கு கொஞ்சம் ஆன்லைனில் பயமாக இருக்குது, பட் நான் இந்த பொருள்லாம் வாங்கணுன்னா நேரடியாக வந்து வாங்கிக்கலாமான்னா நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம ஆன்லைனில் சேல் பண்ணுறவங்கன்னு கிடையாதுங்க. நமக்கு சொந்தமாக கடை இருக்குது, சொந்தமாக ஃபேக்ட்ரி இருக்குது. நாங்கள் இதை தனியாக உற்பத்தி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா கடைங்களுக்கும் சப்ளைவும் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் நேரடியாக வந்து நம்ம கடையை பார்த்து பொருட்களை எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வரலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கடை அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்க்கலாம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். முடிஞ்சால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.